ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா என்னோட ஒரு day routine தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஒரு day routine தான் போடுறேன். இருந்தாலும் இன்றைக்கி என்ன ரொட்டீன் தான் அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் டீயை குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன். டீ போடுற கேப்பில் பருப்பும் வேக போட்டாச்சு. பருப்போட ஒரு ஆறு பல் சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஒன்றரை தக்காளி, மஞ்சத்தூள், எண்ணெய் இதெல்லாம் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம்னா பருப்பு ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி என்ன காய் எடுத்திருக்கேன்னா பீக்கங்காய் தான் எடுத்திருக்கேன். டெய்லி எப்படி இருந்தாலும் ஒரு காய் சேர்த்துருவேன். இன்றைக்கி என்ன காய்னா பீக்கங்காய் தான். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, பெருங்காயத்தூள்லாம் போடும்போது பருப்பு நல்லா மணமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பீக்கங்காவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பருப்புக்கு தாளிப்பு என்னென்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வரமிளகா, கருகப்பில்லை, கொஞ்சமாக ஒரு நாலு மிளகு இதெல்லாம் போட்டு தாளிப்பு கொடுத்து ஒரு கொதி விட்டு இறக்குனா பருப்பு ரெடி. பீக்கங்காய் கூட்டு எப்படி செய்ய போகிறேன்னா சிம்பிள் தான். அதுவும் ஏன்னா நான் பருப்பு போட்டுலாம் செய்யலை. பருப்பு வச்சனால பீக்கங்காவை வெறும் வெங் வெங்காயம், வரமிளகா, பீக்கங்காய், தேங்காவும் சீரகமும் அரைச்சி போட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி லஞ்சு என்னென்னா சுட சுட சாதம், பருப்பு, பீக்கங்காய் கூட்டு, முருங்கைக்கீரை பொரியல், இதுதான் இன்றைக்கி ரெடி பண்ணேன்.